Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க. வாணிபமே கோயில் வாடிக்கையாளர் தெய்வம். நம்ம ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா சன்டெக்ஸுங்க. இது எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பாருங்க. பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்துல திருவங்கடசாமி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. சப்போஸ் இறங்கிட்டு வழி தெரியாத கால் பண்ணீங்கன்னா நம்ம கடை ஷாப் வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க.
சார் நம்ம தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு, இப்போ வியாபாரம் போய் ஸ்டார்ட் ஆயிருச்சா?
ஆமாங்க.
ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
ஆனா ஏ அது ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு இருக்குங்க பாருங்க. அப்படியே திருப்பி அப்படியே கேமரா திருப்பி பாருங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இனி வர்ற தீபாவளிக்குள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஒரு ஐம்பது தடவை கலெக்ஷன் வந்துருங்க.
பா சூப்பர்ண்ணா, ஏகப்பட்ட கலெக்ஷன்.
அந்த அளவுக்கு வெரைட்டி நிறைய எடுத்து வச்சிருக்கிறோம். ஆமா பாரு, பேல் பேலா இருக்கு பாருங்க, கலெக்ஷன் ஃபுல்லா இருக்கு.
ஓகே,
ஜஸ்ட் இது இது ஒரு சாம்பிள் வீடியோ தான் இது.
சாம்பிள் ஸ்டார்டிங்.
ஆமா, இனி வர்ற வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா அதிரடியா இருக்கும்.
ஓகேண்ணா. இது ஒரு புள்ளையார் சொல்லி.
ஆமா, இது ஒரு பிள்ளையார் சொல்லி இது. இனி வர்ற வீடியோ எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதிரடியா தான் இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம சன்டெக்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ற, ஆமா நம்ம ட்ரையல் தாங்க.
தீபாவளி ட்ரையல் ஆஃபர், இது ட்ரையல் தான். ஓகே, எப்படிண்ணா?
நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லா வாடிக்கையாளருக்குமே இந்த மாதிரி அழகிய ஃபேன்சி சேலை ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைங்க, அஞ்சு சீலை, அஞ்சு சீலை வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அஞ்சு ஃபேன்சி. என்னண்ணா சொல்றீங்க?
வெறும் பத்து ரூபாண்ணா.
ஆஃபரு?
ஆமா, நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணிட்டு பத்து ரூபா கொடுத்து இந்த மாதிரி அஞ்சு சீலையும் வாங்கிட்டு போயிடலாங்க.
ஓ ஓ உங்ககிட்ட இருக்கிற கஸ்டமர் கலந்து பத்தாயிரம் பில் போடணும்.
ஆமாங்க, நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த ஆஃபருங்க.
சூப்பர்ண்ணா.
ஆ, நம்ம கடையில எல்லாம் கலந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு இந்த அழகிய ஃபேன்சி சேலை அஞ்சு சீலை வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேண்ணா.
இதை நான் ஐம்பதாயிரத்துக்கு ஒரு லட்சம் எடுத்து நான் பல்கா பத்து இருபது போயிட்டே இருக்கும்.
ஆ, பத்து சீலையா தருவாங்க. ஆமா, அப்படியே போயிட்டு இருக்கு. நம்ம எடுக்கிற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏறிட்டே இருக்குண்ணா.
ஏ கொஞ்சமே ஏறிட்டே இருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
நான் மினிமம் பர்ச்சேஸ் ஆகலண்ணா ஐயாயிரம் ரூபா கொரியரும் பண்ணுறீங்க.
ஆ, மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாங்கண்ணா. ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாய்க்கும் ஆஃபர் இருக்கு. அது தனியா நம்ம கொடுத்துருவோம்.
ஓ, நேரில் தான் சொல்லிடுவீங்க.
ஆமா, அது கொடுத்துருவோம். நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு இந்த அஞ்சு சேலை வெறும் பத்து ரூபா.
மினிமம் நேர் ஃபேன்சி வெறும் பத்து ரூபா.
ஆமா, ரெண்டு ரூபா கணக்கு தான்.
ஒரு சேலை ரெண்டு ரூபா கணக்கு தான். ஓகேண்ணா.
ஆமா, எல்லா நாளுமே கடை உண்டுங்க.
என்ன நம்ம ஞாயிற்றுக்கிழமை கொண்டிருக்கண்ணா? ஓகேண்ணா
நம்ம நான் லீவே கிடையாதுங்க. காலையில ஒன்பது டு நைட் ஒன்பதுங்க.
ஓகேண்ணா
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வீடியோல ஒன்று சொல்றாங்க சார், நேர்ல போனா அது இல்லைன்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஷாப் ஹண்ட்ரட் பர்சன்ட் மட்டும் கிடையாதுங்க. கலெக்ஷன் மாறும், ரேட்டும் குவாலிட்டி மாறாதுங்க, பேச்சு மாறாதுங்க, வார்த்தை சுத்தமா இருக்கும்.
ஓகேண்ணா. பேச்சு மாறாது.
அப்பதான் வாழ்க்கை செழிப்பா இருக்கும்.
ஓகே, சன்டெக்ஸ்.
சன்டெக்ஸை நம்பி வர்றவங்க சந்தோஷமா போகணுங்க.
சூப்பர்ண்ணா.
சன்னுனாவே பிரகாசம், பிரகாசமா நீங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கலங்க.
ஆமாம்,
தீபாவளி இந்த இந்த வருஷம் தீபாவளி நம்ம அதிரடியா சன்டெக்ஸ் தான் கொண்டாடணுங்க.
கொண்டாடலாம்.
ஆமாங்க, பாத்துடலாங்க.
ஓகே, கலெக்ஷன் பார்த்துடலாங்களா? ஓகே,
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கலாம்.
இரு எழுபது ரூபாங்களா?
வெறும் எழுபது ரூபானா இந்த மாதிரி இருபது சாரி வருங்க.
சூப்பர்ண்ணா. இருபது சேலை.
ஆமா, இருபது இருபது விதமா இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது.
ஓகே ஓகேண்ணா.
இருபது இருபது மாடல்ல இருக்கும்.
சூப்பர்ண்ணா
இருபது மாதிரி கட்டாத எடுத்துக்கணும். இதுல லூஸ்ல கிடையாதுங்க. வெறும் எழுபது ரூபா தாங்க.
சூப்பர்ண்ணா. கட்டு கட்டா
அதே போல இது வந்து ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம், அதையும் சொல்லிடலாம், தெளிவா சொல்லிடலாங்க.
பரவாயில்ல, ஓப்பன் உடச்சி பேசிடுறீங்களே.
ஆமா, எதா இருந்தாலும் மறைச்சு பேசுற பழக்கமே கிடையாதுங்க. ஓப்பனா சொல்லிடலாம். இது எழுபது ரூபா தான். எழுபது ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு இருபது பீஸ் வரும்.
ஓகேண்ணா.
கட்டாதான் எடுத்துக்கணும். இதுல எந்த ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம், அதையும் தெளிவா சொல்லிடலாங்க.
சூப்பர்ண்ணா. தேவைப்பட்டா எடுத்துக்கலாம்.
ஆமா, இது வந்து கிஃப்ட் பர்பஸுக்கு இந்த பிளாட்ஃபாரத்துல போட்டு வியாபாரம் பண்றவங்களுக்கு இது செட் ஆகுங்க.
ஓகேண்ணா.
வீட்டுல கடையில் வச்சு விற்கிறவங்களுக்கு இந்த ரகம் செட் ஆகுது. ஏன்னா நிறைய பேர் கேட்கறாங்க, நம்ம சொல்லும் போது அது வீடியோல தெளிவா சொல்லிருக்கலாம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க.
ஏன்னா இன்னைக்கு எடுத்துகிட்டு போய் நாளைக்கு வீட்டில் பார்க்கும்போது இது பண்ணக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா, அதுக்காக தான் நம்ம தெளிவா சொல்லிடுறோம். எதுவா இருந்தாலும் ஓப்பன் டைப் சொல்லிடுவோம்.
தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். சூப்பர்ண்ணா, அப்படி தான் இருக்கணும்.
ஆமா ஆமா, வெறும் எழுபது ரூபா தாங்க.
ஓகே, எடுத்து காட்டுங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
இல்லை நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாண்ணா.
வெறும் எண்பதா?
வெறும் எண்பது ரூபாண்ணா.
இது நல்லா கொஞ்சம் நல்லா இருக்காண்ணா.
இது நல்லா இருக்குண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பாஞ்சு பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு.
ஓகேண்ணா.
இது வந்து பதினஞ்சு தான் வரும். இதில் செலக்ட் பண்ண முடியாதுங்க.
சூப்பர்ண்ணா.
இது வந்து கட்டாக வருங்க. பதினஞ்சு பீஸ் வரும். எண்பது ரூபா, வெறும் எண்பது ரூபா தான்.
பா ஒரு ஒரு கட்டு ஆயிரத்தி நானூறு கணக்கு தான்.
அவ்வளோதாங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போனால் தாராளமாக ஒரு ஒரு சேலை நூற்றம்பது ரூபாய்க்கு வைங்க.
பாஞ்சு சேலை. ஓ, நல்ல லாபம் நோய்.
தாராளமாக லாபம் வருங்க. ஒரு சேலைக்கு எழுபது ரூபாய்க்கு தாராளமாக லாபம் பார்க்கலாம்.
என்ன கெட்டு போச்சுங்க?
தாராளமாக நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
சன்டெக்ஸ் வரணும்ண்ணா
தாராளமாங்க. நம்ம சன்டெக்ஸ் வர்ற வரைக்கும் வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க.
ஜெயிக்கலாம்.
சூரிய மாதிரி நம்மளுதுங்க பிரகாசமா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க.
அதான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவாண்ணா.
வெறும் தொண்ணூறு ரூபாங்க.
வெறும் தொண்ணூறுரூவா பூனம் சாரிங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
சாஃப்ட் பூனம் நல்லா இருக்கும். பிளவுஸ் வராதுங்க.
வித்தவுட் பிளவுஸ்.
வித்தவுட் பிளவுஸ் தாங்க இது. பிளவுஸ் வராது.
ஓகேண்ணா.
என்னுடைய ரேஞ்ச் வெறும் தொண்ணூறுரூவா தாங்க.
பா செம்மையாக இருக்கு.
இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனால் ஒரு இரநூறுவா வரைக்கும் நீங்க தாராளமாக சேல் பண்ணலாம்.
நல்ல லாபம் இருக்குங்க.
தாராளமாக இரநூறுவாய்க்கு விற்கலாங்க.
ஓகேண்ணா.
நூற்றம்பது வித்தாலும் மோசம் கிடையாதுங்க.
அருமையான லாபம்.
நாம லாபத்தை எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு சேல்ஸ் அதிகமாகும்.
சூப்பர்ண்ணா.
பத்து சீலை விக்கிற இடத்துல இருபது சீலை விற்கலாங்க.
ஓகேண்ணா.
இந்த சாரியை பொறுத்த அளவுக்கு நீங்க செலக்டிவா எடுத்துக்கலாம்.
தொண்ணூறுரூவா.
ஆமா, வெறும் தொண்ணூறு ரூபாங்க.
வெறும் தொண்ணூறு.
வெறும் தொண்ணூறு.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி செலக்டிவா நீங்க எடுத்துக்கலாம்.
பா
இதுல நீங்க வந்து கட்டா எடுக்கணுங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஓகேண்ணா.
இதுல நீங்க செலக்டிவா எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, டிசைன் ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
எவ்வளோக்கு விற்கலாண்ணா?
ஆனா நூ நூத்தி எழுபத்தி ரூபாய்க்கு வைங்கண்ணா, தாராளமா லாபம் போகுதுங்க.
நல்ல லாபம். அறுபது ரூபா எழுபது ரூபா வச்சுக்கலாம்.
பாரு சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
சூப்பர்ண்ணா.
ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன் எல்லாமே.
பா அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இங்க பாருங்க, முந்தாடி எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. பிளவுஸ் மட்டும் வராது.
அருமையாக இருக்குண்ணா.
நல்லா அழகா இருக்கும் டிசைன்.
கிராண்டாக இருக்குது.
வெறும் தொண்ணூறுரூவா தாங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. ஜஸ்ட் நம்ம எல்லாமே சாம்பிள் தாங்க. முடிஞ்ச வரைக்கும் பிஸ்னஸ்ல ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, நேரில் வாங்க.
நேரில் வந்தா
நேரில் வாங்க. தயவுசெய்து போட்டோ பார்த்து எடுக்காதீங்க. எங்க எடுத்தாலும் சரி, நீங்க எந்த கடையில் எடுத்தீங்கனாலும் சரி, நேரில் வாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நேரில் வந்து நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா தான் முதல்ல நீங்க திருப்தி அடையணும்.
ஓகேண்ணா.
அப்பதான் கஸ்டமர்கிட்ட நம்ம பேச முடியும்.
சூப்பர்ண்ணா.
ஒரு பொருள் எனக்கு பிடிச்சாதான் நம்ம மத்தாண்டி பேசி விற்க முடியும்.
ஆமாம், அந்த மாதிரி சொன்ன மாதிரி
எனக்கே பிடிக்கலாம். அதான் அதுக்காக தான் நம்ம நேரில் வர சொல்றோம்.
வந்தால் சூரத் போனால் திருப்தி கிடைக்கும்.
கண்டிப்பாங்க நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க பத்து கடை இல்லை இருபது கடை ஏறி இறங்கிட்டு நீங்க லாஸ்ட்ல நம்ம கடை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
நல்லா செலக்டட் பீஸ் வந்து வச்சுருப்பீங்கண்ணா.
எல்லாமே செலக்டிவா எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட செட் வைஸா எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. இவ்வளோக்கு எடுக்கணும் அவ்வளோக்கு எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா.
இது ரெண்டு பீஸ், அது ரெண்டு பீஸு.
எல்லாமே கலந்து எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குழு குழு பூனம்.
குழு குழு போனோம்.
குழு குழு பூனம் வெறும் நூத்தி இருபது ரூபாண்ணா.
ஒன் டுவெண்ட்டி தானுங்களா?
வெறும் நூத்தி இருபது ரூபாண்ணா.
சூப்பர்ண்ணா.
நீங்க தீபாவளி நான் வந்து அதிரடியாக தான் இருக்கு நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, ஜஸ்ட் இது எல்லாமே சாம்பிள் தாங்க.
சரவெடி ஆஃபர். ஓகேண்ணா.
இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்கு.
வெறும் சாம்பிள் தான்.
வெறும் சாம்பிள் இதில் ட்ரையல் தாங்க. வெறும் நூத்தி இருபது ரூபா தாங்க.
வெறும் நூற்றி இருபது.
வெறும் நூத்தி இருபது ரூபா. குழு குழு பூனம் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க.
குழு குழு இருக்காண்ணா. ஓகேண்ணா.
கிளாத்தை நீங்க நேரில் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல நீங்க பத்து சீலை எடுக்கலாம்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா ஐம்பது சீலை எடுப்பீங்க.
அந்த அளவுக்கு சூப்பர்ண்ணா.
அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. வெறும் நூத்தி இருபது ரூபா.
ஓ அருமையாக இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, இதுல மாதிரி இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, இந்த மாதிரி வெறும் நூத்தி இருபது ரூபா.
வெறும் நூற்றி இருபது.
நூத்தி இருபது ரூபா.
சூப்பர்ண்ணா.
நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது.
கிராண்டாக இருக்குண்ணா. பா ஜஸ்ட் நூற்றி இருபது, நூற்றி இருபது அள்ளிக்கலாண்ணா. இந்த தீபாவளி சன்டெக்ஸ் தான், அதிரடி தான்.
அதிரடி தாங்க, அதிரடி தாங்க.
வா சேலஞ்சிங் ரேட்னா அதெல்லாம்.
நீங்க சவாலோடு சொல்ல, நீங்க நீங்க பத்து கடை இல்லை ஐம்பது கடை ஏறி இறங்கிட்டு லாஸ்டாக நம்மகிட்ட வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷனும் நிறைய இருக்கு.
பா அந்த மாதிரி
ரேட்டும் அந்த அளவுக்கு சீப்பா கொடுத்துட்டு இருக்கோம்.
மாடல் மாறிட்டே இருக்காண்ணா.
கலெக்ஷன் மாறுங்க, ரேட்டு மாறாது.
ரேட்டு மாறாது.
வீடியோல என்ன சொல்லிக்குமோ அந்த ரேட்டு தாங்க.
ஓகேண்ணா.
நூத்தி இருபது ரூபா நூத்தி இருபது ரூபா தான். குழந்தை வந்தாலும் அதே ரேட்டு தான், பெரியவங்க வந்தாலும் அதே ரேட்டு தான். இதுல எல்லாம் நீங்க செலக்டிவா எடுத்துக்கலாம்.
சொன்ன சொன்ன சொன்னபடி இருக்கும்.
சொன்ன வார்த்தை சுத்தமா இருக்குங்க.
ஓகே.
Kanchi cotton, Kanchi காட்டனுங்க, without பிளவுஸ் இது.
Kanchi cotton சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
வெறும் நூற்றி பத்து ரூபாண்ணா.
வெறும் நூற்றி பத்து.
வெறும் நூற்றி பத்து ரூபா காட்டன் சாரி.
அழகா இருக்குண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செட்டாக வருங்க, அஞ்சு கலர் வரும்.
ஓகேண்ணா.
நீங்கள் செட்டாக வேணா செட்டாக எடுத்துக்கலாம். இல்லை சார் நான் எல்லாம் கலந்து எடுத்துக்கிறேன்னா நீங்கள் தாராளமாக கலந்து எடுத்துக்கலாம்.
நூற்றி பத்து ரூபா.
வெறும் நூற்றி பத்து ரூபா காட்டன் சாரி.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இதெல்லாம் நீங்கள் கிஃப்ட் பர்பஸுக்கு, பண்டு கொடுக்கறதுக்கு, ஒரு கல்யாணம் காட்சி, காது குத்து, இந்த மாதிரி திரட்டி அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் வீடியோவில் என்ன சொல்லியிருக்குமோ அந்த ரேட்டில் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டன்
இது பார்த்தீங்கன்னா கிரேப்புங்க, கிரேப் சரி, மால்குடி கிரேப்லேயே வித்தவுட் பிளவுஸுங்க.
கிரேப். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதனுடைய ரேட்டை கிடையாது, நான் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க.
எவ்வளோண்ணா?
வெறும் நூற்றி முப்பது ரூபாண்ணா.
இருநூற்றி முப்பதுங்களா?
வெறும் நூற்றி முப்பது ரூபா கிரேப்ஸ் இல்லைங்க.
இப்போ அது கிரேப்ண்ணா.
அதிரடி ரேட்டுங்க நம்மகிட்ட.
பா நூ Just one thirty.
பாருங்க, வெறும் நூற்றி முப்பது ரூபாண்ணா. One thirty. இதில் நீங்கள் வேணுங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இதுதான் எடுக்கணுங்கிற கட்டாயம் ஒன்றும் இல்லைங்க.
ஓகே.
நீங்கள் வேணுங்கிறத சூஸ் பண்ணி உங்கள் விருப்பத்துக்கு எடுத்துகிட்டு போகலாங்க.
வியாபாரம் விருப்பம் தான்.
செட்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாலு சீல் எடுத்துகிட்டு போகிறதுல ரெண்டு சீல் நின்று போயிடும்.
ஓகேண்ணா.
நீங்கள் செலக்டிவாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சீக்கிரம் எடுத்துகிட்டு மாதிரி அடுத்து புது கலெக்ஷன் எடுக்கலாம்.
ஓ அப்படி
ஆமாம், அந்த மாதிரி தாங்க. அதுக்காக தான் நம்ம செலக்டிவாக நீங்கள் வேணுங்கிறத எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி.
கஸ்டமரை பொறுத்தளவுக்கு, நம்ம சன்டெக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட விருப்பம் தான் சன்டெக்ஸோட விருப்பம்.
ஓகே, புரியுதுண்ணா.
அவங்க விருப்பத்துக்கு நீங்கள் தாராளமாக வந்து எடுத்து பில் போட்டு போகலாம்.
பிடிச்ச மாதிரி வியாபாரம்.
ஆமாம், வெறும் நூற்றி முப்பது ரூபாங்க.
பா செலக்டட் பீஸ்.
செலக்டாக எடுத்துக்கலாம். வெறும் நூற்றி முப்பது ரூபா.
இப்போ அள்ளிக்கலாண்ணா நூற்றி முப்பது ரூபாய்க்கு.
நூற்றி முப்பது ரூபாய்க்கு இன்னும் பேல் நீங்கள் பத்தாயிரம் சீலை வேணாலும் கையோட வாங்கிட்டு போயிடலாம்.
ஒரு ஃபண்டுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஜண்டை சண்டை நம்பி ஆர்டர் கொடுக்கலாம்.
எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகும். வெறும் நூற்றி முப்பது ரூபா தாராளமாக நேரில் வந்து ஒரு தடவை நேரில் வந்து பார்த்துட்டு போங்க.
ஓகேண்ணா.
நேரில் வந்து கிளாத்தை பார்த்து தொட்டு பார்த்துட்டு போங்க. அடுத்த தடவை ஆன்லைனில் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓ அப்படி. ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
இது பார்த்தீங்கன்னா தக்காளி காட்டனுங்க.
தக்காளி காட்டன் மார்க்கெட்டுக்கே புதுசுண்ணா.
தக்காளி காட்டன். ஆமாங்க, இங்க பாருங்க, வித் பிளவுஸோட.
போ.
இதுக்கு மேலே இதுக்கு மேலே ஒரு ரைட் எல்லாமே வித் பிளவுஸோட ஒரு ரைட்டுங்க.
ஓகேண்ணா.
இதோடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க.
வெறும் நூற்றி அறுபது.
வெறும் நூற்றி அறுபது ரூபா ஜாக்கெட்டோடங்க.
சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்கு.
தக்காளி காட்டன் இது.
ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் அதே மாதிரி தான் செட்டாக வருங்க.
ஓகே.
நீங்கள் செட்டு வேணால் செட் எடுத்துக்கலாம். இல்லை சார் நான் எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம், நீங்கள் தாராளமாக கலந்து எடுத்துக்கலாம்.
வியாபாரம் இருப்பும் தான்.
தாராளமாங்க.
ஓகேண்ணா.
கஸ்டமர் தான் சொல்கிறல, நான் முதலே சொல்கிறல, கஸ்டமரோட விருப்பம் தான் சன்டெக்ஸோட விருப்பங்க. வெறும் நூற்றி அறுபது ரூபாங்க.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஓகே, நூற்றி அறுபது.
வெறும் நூற்றி அறுபது ரூபா தாராளமாங்க.
ஓகே, நல்ல ரேட்டுக்கு வித்தரலாண்ணா.
இதெல்லாம் எடுத்துட்டு போனால் கலப்பற மாதிரி வித்துடும்.
ஓகேண்ணா. புதிய வந்து ஐடியா கொடுத்துருவீங்க,
நீங்கள் சார் நம்ம லேடிஸாக இருந்தால் லேடிஸ் ஸ்டாஃப் இருக்காங்க, ஜென்ஸாக இருந்தால் ஜென்ஸ் ஸ்டாஃப் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன ஆலோசனை வேணாலும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கும்.
எப்படி விற்கிறது, என்ன பண்ணுறது,
எப்படி விற்கணும், எவ்வளோக்கு விற்கணும், எவ்வளோ லாபம் விற்கணும், எந்த ஏரியாவுக்கு எந்த மாதிரி சரக்கு போகும். ஒரு சில ஏரியாவில் காட்டன் நல்லா போகும், ஒரு சில ஏரியாவில் கிரேப் நல்லா போகும், ஒரு சில ஏரியாவில் பூனம் நல்லா போகும்.
மக்கள்கிட்ட எப்படி பேசுறது.
எந்த மாதிரி ஏரியாவுக்கு எந்த மாதிரி போகுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருவோம். எல்லாமே கலந்து கொண்டு போகலாம்.
ஓகேண்ணா.
எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு அப்படி நீங்கள் தாராளமாக கலந்து கொண்டு போய் வித்துட்டு நீங்கள் மறுபடியும் வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்.
இது பார்த்தீங்கன்னா பவுடர் கிரேப்புங்க.
ஓகேண்ணா.
கிரேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி குவாலிட்டி இது பவுடர் கிரேப்புங்க.
பவுடர் கிரேப்பு. ஓகேண்ணா.
வித் பிளவுஸோட வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தானே.
சூப்பர். ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான்.
வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க டிசைன் பாருங்க, கலம்கரி மாடலில் சும்மா அழகாக கொடுத்துருக்காங்க டிசைன்.
அள்ளுதுண்ணா சேலை.
ஆமாம் ஆமாம், புது லேட்டஸ்ட் டிசைனுங்க அதெல்லாமே.
பா புது மாடல். தீபாவளிக்கு ஃபேன்சியாக வந்துருக்கு.
ஆமாங்க, வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
அழகா இருக்குண்ணா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தாங்க.
ஓகேண்ணா.
நம்ம கிட்ட இருக்கிற கலெக்ஷன் காமிச்சா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கே ஒரு வீடியோ அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு.
ஓகேண்ணா. அந்த அளவுக்கு.
இன்னும் வரப்போற கலெக்ஷன் அதே மாதிரி தான்.
ஓ புதுசா
ஆமா, இனி தீபாவளி கலெக்ஷன் வந்து இன்னும் வந்துட்டே இருக்குங்க, வந்துட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கு, புதுசு புதுசா.
ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பேல் வந்துட்டே இருக்குங்க.
இது சாம்பிள் தான்.
இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் தாங்க. வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கிரேப் சேலைங்க.
ஓகே. பா கொண்டு போனால் அப்படியே ஒரு முந்நூற்றம்பது நல்ல லாபம்ண்ணா.
பவுடர் கிரேப் வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் நீங்கள் தாராளம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். அதில் இந்த மாதிரி இதெல்லாமே செட்டாக வருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி நாலு நாலு பீஸ் வரும்.
ஓகே,
நீங்கள் வேணுங்கிறத விருப்பத்தை எடுத்துக்கலாம்.
பிடிச்ச மாதிரி வியாபாரம்.
கண்டிப்பாக கஸ்டமர் உங்கள் விருப்பத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் விற்கலாம்.
Erode Suntex.
Erode Suntex.
Okay, next காட்டு.
பார்த்தீங்கன்னா குழு குழு காட்டன்.
ஓகேண்ணா.
காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குழு குழுன்னு இருக்கிற காட்டனுங்க.
சூப்பர்ண்ணா.
இது புஷ் எல்லாம் தூக்கிட்டு இருக்காது, நல்லா சாஃப்டா இருக்கும்.
ஓகே.
வருங்க.
பா ஓகேண்ணா.
இது வந்து முந்தானிங்க. இது பிளவுஸ். இது ஆ பிளவுஸ் வந்து பாடியா இருக்கிறவங்க வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட கட்டிக்கலாம்.
கிராண்டாக இருக்குண்ணா. ஓகே.
இங்க பாருங்க, இது உடல் பகுதிங்க.
குழு குழு காட்டன்
குழு குழு காட்டன் வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாண்ணா.
அவ்வளோதாங்களா?
வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
சூப்பர்ண்ணா.
அதிரடி ஆஃபராக தான் நம்ம வந்து ரேட் அந்த அளவுக்கு குறைச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
நீங்க பல்கா பர்ச்சேஸ் பண்ணி இன்னும் அஞ்சு பத்தா கம்மியாக பண்ண வைக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
ஆமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
நூற்றி நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இங்க பாருங்க, ஆறு கலர் வருங்க.
சூப்பர்ண்ணா.
இது நீங்க செட்டா வேணா செட்டா எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அதுல இல்ல சார் எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம்னா இதுல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது டிசைன் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
வேணுங்கிற சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க.
கலந்துக்கிட்டே எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இங்க பாருங்க, எல்லாமே ஒன்னோட ஒன்று டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஓகே, அழகு டிஃப்ரெண்ட் கலர்ஸில்.
வெறும் நூத்தி தொண்ணூத்தி ரூபாண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் கலர்.
ஆ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போனதுலேயே வித் பிளவுஸுங்க.
ஓகேண்ணா.
வித் பிளவுஸோட பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூறுவாய்க்கு பண்ணிட்டு இருக்கணும்.
ஒன் நைன்ட்டி.
வெறும் நூற்றி தொண்ணூறுவாண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, இது பிளவுஸ், இது இது உடல் பகுதிங்க.
சூப்பர். அருமையாக இருக்குது பாருங்க.
இது முந்தானி. இது சூப்பராக இருக்கும்.
ஓகே, கிராண்டாக இருக்குது. நூற்றி தொண்ணூறுரூவா.
வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா தாங்க. இங்க பாருங்க, நல்லா கிராண்ட் லுக்கில் நல்லா இருக்கும்.
ஓ, அட்டகாசமாக இருக்குது. ஜொலிக்குதா நூற்றி தொண்ணூறுவாய்க்கு?
நூற்றி தொண்ணூறுரூவா. இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம்.
அழகாக இருக்குது பாருங்க.
எவ்வளோக்கு விற்கணும், எவ்வளவு நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லணும், எப்படி பேசணுங்கிறத எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இது இது அதே மாதிரி எல்லாமே வந்து செட்டாக வருங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத பிடிச்சதை எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே, கலர் செட் நிறைய இருக்கு.
கலர் செட் நிறைய இருக்குங்க. இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தாங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன் எல்லாமே. எதை எடுக்கிறது எதை ஒரு தெரியாது நம்ம சன்டெக்ஸில்.
சன்டெக்ஸ் வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு தீபாவளிக்கு.
நூ நூறு சதவீதம் முழுக்க முழுக்க வியாபாரிகளுக்கான கடைங்க.
சன்டெக்ஸ் தான்.
ஆமாம், வியாபாரிகளுக்கான கடை தாங்க, ரீட்டைல் கடை கிடையாது நம்மகிட்ட.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்க. மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் கார்டு ஜெரி காட்டன்.
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெரி காட்டனுங்க.
ஓகேண்ணா.
ஜெரி காட்டனுங்க, பார்டர் ஃபுல்லாக ஜெரிகை வந்துடும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன்ஸ் எல்லாமே, லேட்டஸ்ட் டிசைன் இது எல்லாமே.
பா, நியூ மாடல்ண்ணா.
பாருங்க.
அழகா இருக்கு. பார்டர் பாரு, ஹைலைட்டாக இருக்குங்க.
ஆமாம், இது பிளவுஸுங்க. இது இது முந்தானிங்க.
சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்கு.
டிசைன் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன். இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான் காமிச்சிட்டு இருக்கிறோம்.
ரேட்டுண்ணா அதெல்லாம் நேரில்.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க.
ஓகேண்ணா.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா தானே.
அவ்வளோதாங்களா?
வெறும் இரநூத்தி பத்து ரூபாங்க.
ஏன்னா முந்நூற்றம்பது நானூறுவாய்க்கு இருக்கலாம்ண்ணா.
தாராளமாக விற்கலாங்க.
பா, ஜெரி காட்டன்
இதெல்லாம் நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் இங்கே லோக்கல் கடையில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு இரநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறாங்க.
நம்ம லோக்கல்லையே.
ஹோல்சேலுங்கிற பேரில் நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் விற்கிற பார்ட்டி நிறைய பேர் இருக்காங்க ஈரோடு.
ஓ, ஹோல்சேலுக்கே ஹோல்சேல் சன்டெக்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, நீங்கள் நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் ஹோல்சேலாக வியாபாரம் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் ரேட்டு கரெக்டாக இருக்கும்.
இரநூத்தி பத்து ரூபா.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா ஜெரி காட்டன்.
சூப்பர்ண்ணா. Next card.
Marble பார்த்தீங்கன்னா வெயிட்டே இருக்காதுங்க.
ஓ, பொசுக்குன்னு கிடக்குண்ணா.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு கிளாத்.
சூப்பர்ண்ணா.
சூப்பரான கிளாத் இது எல்லாமே.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க.
டூ தேர்ட்டி ஃபைவ் தான்.
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க.
சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, டிசைன் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
ஓகேண்ணா, அழகாக இருக்கு பாருங்க.
வேணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இதுதான் எடுக்கணுங்கிற கட்டாயம்லாம் நம்மகிட்ட கிடையாது.
ஓகேண்ணா,
நீங்கள் வேணுங்கிறத நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாங்க.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
ஓகே, அழகாக இருக்கு பாருங்க.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க.
கஸ்டமர் நேரில் வரணும்,
பிஸ்னஸில் ஒரு பத்து ரூபா நான் சம்பாரிச்சு செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவை சன்டெக்ஸ் நேரில் வந்து பாருங்க.
அள்ளிட்டு போகலாம்.
தாராளமாங்க, உங்களுக்கு எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும்.
ஓகேண்ணா,
இது நம்ம வார்த்தைக்காக சொல்லிங்க, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
நேரில் வரணும்.
கண்டிப்பாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
ஆனால் சீரியல் காட்டணுங்க.
ஓகேண்ணா,
சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்கள் நிறைய பேர் இதை கட்டிட்டு வராங்க சீரியலில்.
சூப்பர்ண்ணா.
இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன் இன்ஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர trending ஆக போயிட்டு இருக்கு.
பா, சீரியல் காட்டன் அழகா இருக்குண்ணா.
ஆமாம், சீரியல் காட்டணுங்க.
சிலாட்டா டாட்டா.
செமையாக இருக்குங்க டிசைனு.
பா,
பாருங்க, பிளவுஸ் பாருங்க, கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறான்.
சூப்பர்ண்ணா, ஜம்முன்னு இருக்கு.
முந்தாணி பாருங்க, அழகாக இருக்கும் டிசைன்ஸு.
ஓகேண்ணா,
இதில் பாருங்கன்னா ஆறு கலர் வருங்க. இந்த மாதிரி செட்டு செட்டாக வருங்க.
ரேட்டுண்ணா
ஆனால் வெறும் இரநூத்தி முப்பது ரூபா தான்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
வெறும் இரநூத்தி முப்பது ரூபாண்ணா.
இப்போ ஐநூறுக்கு விற்கிறாங்க இதெல்லாம்.
தாராளமாக ஐநூறுரூவாய்க்கு விற்கலாங்க. வெறும் இரநூத்தி முப்பது ரூபாங்க.
இன்ஸ்டா trending சூப்பர், இன்ஸ்டா ஈரோட்டில்.
வாங்கிட்டு போய் விற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆமாங்க, நீ நம்ம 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 கிட்ட வர்ற கலெக்ஷன் தான் வந்ததுக்கப்புறம் அங்கே அடுத்த கடைக்கு போகும்.
ஓகேண்ணா, அப்படி வியாபாரி வியாபாரி அள்ளிட்டு போகலாம்
ஆமாம், அந்த மாதிரி கலெக்ஷன் தான். நீங்கள் நூறு சதவீதம் நம்பி வரலாங்க சன்டெக்ஸில்.
சன்டெக்ஸ் ஈரோட்டில். ஓகேண்ணா,
பட்டர் சில்க்குண்ணா, பட்டர் சில்க் இது ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகேண்ணா, பட்டரா. ஓகேண்ணா, பா சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா குளு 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 குளுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகேண்ணா, ஓகே, பட்டர் சில்க்கு பா அழகாக இருக்குண்ணா.
உடம்பு எரியாது. நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க. இதெல்லாம் பட்டர் சில்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன்ஸுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கலர்ஸ் வரும்.
ஓகேண்ணா, பா இதில் ஆறு கலரு.
ஆறு கலர் வரும்.
ஓகேண்ணா,
இந்த பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. லைட் வேணா லைட் எடுத்துக்கலாம், டார்க் வேணா டார்க் எடுத்துக்கலாம்.
ம், இப்போ இது செம்மையாக இருக்குண்ணா.
இங்கே பாருங்க, இந்த டிசைன் சூப்பராக இருக்கும்.
அதில் புது மாடலு.
இதெல்லாம் trending ஆன மாடல் இது எல்லாமே.
ஓகேண்ணா, அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க
ஆமாம், இதெல்லாம் நம்ம ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கலெக்ஷன் மாறிட்டே இருக்குங்க.
சன்டெக்ஸ் ஈரோட்டில்.
ஆமாம், சன்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் அடிக்கடி மாறிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா,
இதனுடைய ப்ரைஸை நீங்களே சொல்ல ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோன்னு பார்க்கலாம்.
ஏன்னா இதுவுமே ஒரு முந்நூற்றம்பது ரூபா இருக்குமாண்ணா?
ஆனால் வெறும் இரநூத்தி முப்பது ரூபாண்ணா.
டூ தேர்ட்டி தானா?
வெறும் இரநூத்தி முப்பது ரூபாங்க.
பா, நான் நான் சொன்ன ரேட்டுக்கு விற்கலாம்.
ஹோல்சேல் ப்ரைஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் அந்த ரேட்டுக்கு விற்றுட்டு போயிடலாம்.
சூப்பர்ண்ணா,
நீங்கள் இப்போ சொல்கிற ரேட்டுக்கு விற்றுட்டே போயிடலாம்.
வியாபாரம் கேட்டாலும் சன்டெக்ஸ் தான்.
பத்து சீலை விற்கிற இடத்துல ஐம்பது சீலை விற்கலாம்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
அந்த அளவுக்கு நம்ம பெனிஃபிட் இருக்குது.
ஆனால்
ஜவுளி தொழிலை பொறுத்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக நம்பி பணத்தை போடலாம்.
ஜவுளி தொழில் பொறுத்த வரைக்கும்.
ஜவுளியில் பொறுத்த ஏன்னா கெட்டு போகாத பொருள்.
ஓ, ஆமாம்,
என்னைக்கா இருந்தாலும் இது காசு பண்ணலாம். லேடிஸ் ஐட்டத்தில் பொறுத்த அளவுக்கு என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நம்பி பணத்தை போடலாம்.
புரியுது புரியுதுண்ணா. சன்டெக்ஸ் வரணும்.
நூறு சதவீதம் நம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Rolex cotton.
Okay, Rolex சூப்பர்ண்ணா.
Rolex காட்டனுங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சில தோத்து போயிருங்க.
பட்டு லுக்கு
ஆமாம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க ஜருகு பார்டரு.
அழகா இருக்குண்ணா.
நீங்கள் இந்த மாதிரி சின்ன மேலே வந்து ஸ்மால் பார்டரு, கீழே வந்து பெரிய பார்டருங்க.
ஓகேண்ணா, கிராண்டாக இருக்கு.
இது பிளவுஸுங்க. இது முந்தாணி பாருங்க, நல்லா ஹை லுக்கில் இருக்கும்.
ஓகேண்ணா, பா செம லுக்குண்ணா,
இது எல்லாமே இதெல்லாம் ஒரு சிம்பிளாக ஒரு கல்யாணத்துக்கு கட்டிட்டு போயிட்டு வந்து நீட்டாக இருக்கும், நல்லா இருக்குங்க.
சூப்பர், நல்லா இருக்கும்.
ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க, டீச்சர்ஸுங்க, இந்த மாதிரி நிறையா லைக் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
எடுத்துட்டு இருக்காங்க, கொண்டு போய் எத்தனை ஈஸி வித்துரும்,
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் படப்பண்ணு வித்துட்டு வந்துடலாம்.
வச்சா போதும்.
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக வித்துட்டு வந்துடலாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இதோடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டால் ரொம்ப ஆச்சரியப்படலாம். சொல்ல நீங்கள் பத்து கடை இல்லை இருபது கடை ஏறி இறங்கிட்டு நீங்கள் லாஸ்ட்டாக வந்து நம்ம வாங்கிட்டு போயிடலாங்க.
ம், ஈரோடு சன்டெக்ஸ்க்கு.
ஆமாம், ஈரோடு சன்டெக்ஸ்லைங்க.
ஓகேண்ணா,
இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி அறுபது ரூபா தானே.
டூ அள்ளிக்கலாம் அண்ணா.
நீங்கள் ஏகப்பட்டது இருக்குங்க. இதில் வந்து இதில் விலை கம்மியிலேயே வருது.
பா ஓகேண்ணா.
பாலிஸ்டர் மிக்சிங் இருந்தால் இதில் விலை கம்மியில் இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபாயில இருக்குது, இரநூத்தி இருபது ரூபாயில இருக்குது, இரநூறு ரூபாயில கூட இருக்குது.
ஓ, ம்,
இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தரமான குவாலிட்டி.
குவாலிட்டி.
குவாலிட்டி பார்த்து எடுங்க. நீங்கள் ரேட்டு டிசைனை பார்த்து எடுக்கக்கூடாது.
ம் துணி
துணியை பார்த்து எடுக்கணும். நம்ம தக்காடு எடுத்தால் நல்லா இருக்கிற பேரை முதல்ல நம்ம சம்பாதிக்கணும்.
சூப்பர்ண்ணா.
அப்போ தான் நம்ம கஸ்டமர் ரெகுலராக நம்மள எடுப்பாங்க.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், இரநூத்தி அறுபது ரூபா தானா டிசைன்.
ஓகேண்ணா. பா, அழகா இருக்குண்ணா. மல்டி கலர்.
இந்த மாதிரி பாந்தினி மாடல் ஏகப்பட்ட டிசைன் இருக்குங்க.
தீபாவளிக்கு அள்ளிக்கலாண்ணா வந்தா.
இன்னும் இதெல்லாமே ஜஸ்ட் ட்ரையல் தாங்க.
ஓகேண்ணா.
இன்னும் கலெக்ஷன் வருது, வந்துட்டே இருக்குது, புதுசு புதுசாக வந்துட்டே இருக்குங்க.
புதுசு புதுசா ஈரோட்டில் ஒரு சூரத்,
அடுத்த வீடியோல காமிக்கிறேன் பாருங்க இந்த கலெக்ஷன்.
சூரத்தை இறக்க போகிறீங்க.
நீங்க சூரத்தே போக வேணாம், அந்த ரேட்டு இங்கேயே நம்ம வாங்கிட்டு போயிடலாங்க. நான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மவுஸ் சிஃபானுங்க.
ஓகேண்ணா.
மவுஸ் சிஃபான்லேயே பார்த்தீங்கன்னா பிளைன் சாரியில் த்ரீ டி கலரில் கொடுத்துருக்கான்.
ஓகே ஓகேண்ணா. செம்மையாக இருக்குண்ணா.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது டிசைன். இப்போ trending ஆன கலெக்ஷன் இதுதாங்க.
நல்லா இன்ஸ்டா trending.
இதை பாருங்க. ஆமாம், இன்ஸ்டா trending.
ஓகேண்ணா.
சில்வர் ஜருகிங்க, கீழே ஃபுல்லாக சில்வர் ஜருகை.
செம அழகா இருக்கு.
ஆஃப் அண்ட் ஆஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், டீசெண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. கரெக்டாக நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமாம், சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே.
ஓகேண்ணா.
மவுஸ் சிஃபானுங்க.
Mouse chiffon.
ஆமாம், நேரில் வந்து கிளாத்தை தொட்டு பாருங்க.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் நீங்கள் பத்து சீல் எடுக்கிறீங்க, ஐம்பது சீல் எடுப்பீங்க.
அந்த மாதிரி இருக்கும்.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும்.
அழகா இருக்குண்ணா.
இங்கே பாருங்க, டிசைன் ஒன்னோட ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலெக்ஷன், டிஃப்ரெண்டான கலெக்ஷன் எல்லாமே இன்னும் வர வர அடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலுங்க.
ஓகேண்ணா.
டிஜிட்டல் லெனின்னு பாருங்க,
ஓகே. பா, லெனின் மாடலு அழகா இருக்குண்ணா.
செமையாக இருக்குங்க டிசைன். லெனினுங்க. இது பிளவுஸுங்க. இது பாருங்க, இது முந்தானி, இது உடல் பகுதிங்க.
ஓகேண்ணா. சூப்பர். New model.
Sir இப்போ trending ஏ தாங்க, டிஜிட்டல் தாங்க.
ஓகேண்ணா.
பாருங்க,
நல்லா வித்து புல்லாம் கொண்டு போனாண்ணா.
இதெல்லாம் நீங்கள் இந்த அள்ளிட்டு போனால் எட்நூத்தம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கீங்க இன்னைக்கு.
நீங்கள் கொடுக்குறது பா பாதிக்கு பாதி.
வெறும் முந்நூற்றி இருபது ரூபாண்ணா. பாதிக்கு பாதிங்க, வெறும் முந்நூற்றி இருபது ரூபா தாங்க. இதெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
பா, டீச்சர் ஆஃபீஸாக அள்ளிக்குவாங்கண்ணா.
அசால்ட்டாக ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
பா, நல்ல லாபம்ண்ணா.
கேரண்டியாக லாபம் பார்க்கலாம்.
அமௌண்ட் சேர்த்து போட்டு சேர்த்து வச்சு.
இதெல்லாம் நீங்கள் சீக்கிரம் வித்துட்டு வந்துடலாங்க. நீங்கள் செட்டாக எடுக்கிறத விட எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கலந்து கொண்டு போனீங்கன்னா வித்துட்டு சீக்கிரம் வந்து மாதிரி அடுத்த புது கலெக்ஷன் எடுத்துட்டு போகலாம்.
ஓ ஓ, செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்கல்ல, அதனால.
ஆமாம் ஆமாம், பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா? ஓகே.
பியூர் காட்டனுங்க, tie and dye cotton.
Pure cotton புது மாடலு.
ஆமாம், லேட்டஸ்ட் மாடலுங்க, டை அண்ட் டை மாடல்.
ஓகேண்ணா.
பாருங்க, இது முந்தானிங்க.
அழகா இருக்குண்ணா.
இது பிளவுஸ் வந்து இதுக்கு செப்பரேட்டாக வந்துடும்.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்கு.
ஆமாம், சூப்பரான கலெக்ஷன் இது எல்லாமே.
ஓகேண்ணா.
இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, பிளவுஸ் தனியாக வந்துடும்.
ஓ, செப்பரேட்டா
ஆமாம், செப்பரேட்டாக பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக பார்டர் கலர்லேயே வந்துருங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாருங்க, வருதா எல்லாமே ஒன்னோட ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிசைனை நம்மள அடிச்சுக்க முடியாது யாரும். பா, மார்க்கெட்டே நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குறீங்க.
ஆமாம், கிளாத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா குவாலிட்டிங்க. இது எல்லாமே எல்லாமே லேட்டஸ்ட் மாடலுங்க.
ஓ, புது புது மாடல் இருக்கும்.
பாருங்கதா, செம்மையாக இருக்கும் டிசைன்.
அழகா இருக்குண்ணா. அடா அடா ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கீங்க இதெல்லாம்
ஆனால் நான் சொல்ல ரேட்டுக்கும் சரி கலெக்ஷனுக்கும் சரி நம்ம சன்டெக்ஸ் கடைக்கு ஆள் கிடையாது.
ஈரோட்டில்.
ஆமாம், அந்த அளவுக்கு கலெக்ஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இறக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
ரேட்டு அதே மாதிரி சவாலுட்டு சொல்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு நீ ஜவுளி மார்க்கெட்டில் எங்கேயும் வாங்க முடியாதுங்க.
ஓ, சன்டெக்ஸில்
ஆமாம், சன்டெக்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க இது எல்லாமே.
ஒரு டைம் வந்துட்டா ரெகுலர் ஆயிடுவாங்க
சார் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்துட்டாங்கன்னா அடுத்த நீ வேற எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் ரேட்டும் சரி குவாலிட்டியும் சரி.
அப்படி சொல்கிறீங்க. ஓகேண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெனின்லேயே டிஜிட்டல், பியூர் டிஜிட்டலுங்க.
Pure digital.
ஆமாம், ஜாலர் வச்ச மாதிரி டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைன் பாருங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது. பா, புது மாடலு.
ஆமாங்க, வெறும் முந்நூற்றம்பது ரூபாண்ணா.
பா, வெறும் முந்நூற்றம்பதுங்களா?
வெறும் முந்நூற்றம்பது ரூபா ஆஃபர் ரேட்டு, அதிரடி ரேட்டுங்க நம்மகிட்ட.
ஆஃபர் ரேட்டு. ஓகேண்ணா. சரவடி கலெக்ஷன் தான்.
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் நீங்கள் இப்போ கள்ளப்பொறி மாதிரி சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடலாங்க.
படபடன்னு.
செட்டாக எடுத்துகிட்டு போனால் சரக்கு தழுங்கி போயிடும்.
ஓகேண்ணா.
நீங்கள் செட்டில் நான் ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போங்க, கலந்து எடுத்துகிட்டு போங்க, சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கலந்து படபடன்னு வியாபாரம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேண்ணா.
செட்டாக எடுத்துகிட்டு போனால் இப்போ ஆறு கலர் வருதுன்னா ஆறுல நாலு வித்துரு ரெண்டு நின்று போயிடும்.
ஆமாம்
வரலாம் அதில் போயிடுச்சுன்னா அப்புறம் எப்ப வியாபாரம் பண்ணி போகிறது இல்லையே.
ஆமாம்.
ஆமாம், நீங்கள் செலக்டிவாக எடுத்துகிட்டு போங்க, சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதான் கலந்து எடுத்து படபடன்னு விற்றுலாம். ஓகேண்ணா.
ஆமாம்,
சன்டெக்ஸ் வந்து அள்ளிட்டு போகலாம்ண்ணா.
நான் சொல்லலை, ஜஸ்ட் இது எல்லாமே சாம்பிள் தாங்க.
நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் வரல.
நேரில் வாங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கலாம்.
ஜவுளி கடலே பார்க்கலாண்ணா.
கண்டிப்பாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் அடுத்ததுங்க.
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைனு, ஜாலரோட நல்லா ஹெவி.
எம்எல். ஓகேண்ணா.
இது பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிஜிட்டலில் வந்தது.
சூப்பர்ண்ணா.
பாருங்க,
டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக இருக்கு ஒரு.
ஆமாம், சூப்பராக இருக்கும். சைனிங் பிளவுஸ் இது.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பாருங்க, சாரி ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன் எல்லாமே.
ஓ, அட்டகாசமாக இருக்கு.
ஆமாம், இங்கே பாருங்க,
ம், சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குது.
டிஜிட்டல் காட்டனுங்க.
ஓகேண்ணா.
டிஜிட்டல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட நல்லா ஹெவி குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகேண்ணா.
இதனோட ப்ரைஸை கேட்டால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வெறும் முந்நூற்றி எழுபது ரூபா தான்.
முந்நூற்றி எழுபத்தஞ்சா?
முந்நூற்றி எழுபது ரூபா.
சூப்பராக இருக்குண்ணா.
அசால்ட்டாக நீங்கள் இந்த ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க, கேரண்டியாக விற்கலாங்க.
நல்ல லாபம் நோய்.
இதெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா சீக்கிரம் விற்றுட்டு வந்துடலாம்.
ஓகேண்ணா. பணம் பண்ணு.
ஆமாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகேண்ணா. சன்டெக்ஸில் சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, இது எல்லாமே டிஃப்ரெண்டான கலெக்ஷனுங்க.
சாம்பிள் தான்
ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம்.
சன்டெக்ஸ்.
இந்த மாதிரி இன்னும் பாக்ஸ் ஐட்டெல்லாம் காமிக்க முடியலைங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டெல்லாம் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
இன்னும் பக்கத்தில் குடோன் இருக்குது.
இன்னும் குடோன் இருக்கு, ஸ்டாக் நிறைய எனி டைம் நம்ம வச்சிருக்கிறோம்.
ஓகே. ஓகேண்ணா.
நீங்கள் பத்தாயிரம் சீலைனாலும் கையோட நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்.
ஒரு கிஃப்ட் பர்சஸ் கூட.
அந்த அளவுக்கு நம்ம ச சரக்கு ஸ்டாக் வச்சிருக்கிறோம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நெகமம் சேலைங்க.
ஓகேண்ணா.
பொள்ளாச்சி நெகமம் சேலை.
பொள்ளாச்சி நெகமம். சூப்பர்.
ஆமாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸே நிறைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
ஆமாம், நல்லா ஹை லுக்காக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதெல்லாம் வந்து வயசானவங்களும் கட்டுறாங்க, வயசு பிள்ளைகளும் கட்டுறாங்க, யார் வேணாலும் கட்டலாம் இது.
சூப்பர்ண்ணா. இந்த சாரியா?
ஆமாம், இந்த மாதிரி கோபுரம் வச்ச டிசைனு ஃபுல் ஜருகியில் நல்லா ஹை லுக்காக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா. இந்த நியூ மாடலில்.
இது எல்லாமே நிறைய டிசைன் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இதெல்லாமே ஜஸ்ட் சாம்பிளுக்காக தான் காமிக்கிறோம்.
வெறும் சாம்பிள் தான்.
இதெல்லாம் கலெக்ஷன் இருக்குன்னு காமிக்கிறதுக்கு தான் போய் காமிச்சிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நானும் சொல்ல, நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம் நினைச்சா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறாலும் கலெக்ஷன் இருக்கு.
மாடல் இருக்கு.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கு.
ஓகேண்ணா.
நான் தான் சா சாரியில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வகையான sarees இருக்குங்க.
ஓ, சாரி மட்டும்.
சாரி மட்டுமே.
ஓகேண்ணா.
அவங்க இளம்பிள்ளை ஐட்டம், வாரணாசி, பனாரஸ், காஞ்சிபுரம், சூரத் ஐட்டம், கல்கட்டா, வா வாரணாசி, இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு.
சன்டெக்ஸில்.
ஆமாம்,
ஓகேண்ணா. Next cut. Okay.
ஜருகிங்க Jar.
Zari model.
ஆமாம், ஜார்ஜெட்லேயே ஜருகிங்க.
சூப்பர்ண்ணா. பா, கிராண்டாக இருக்குண்ணா.
சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே.
ஓகேண்ணா. trending மாடலில்.
இப்போ லேட்டஸ்ட் மாடலுங்க.
சூப்பர்ண்ணா. இதில் மூவ்மெண்ட் நல்லா இருக்காண்ணா?
இதெல்லாம் இப்போ நல்லா trending ஆக போயிட்டு இருக்குங்க பாருங்க.
பா, ஜம்முன்னு இருக்குண்ணா.
சரிங்களா? ஜருக சாரி ஃபுல்லாக ஜருகு வர மாதிரி சூப்பராக இருக்கும்.
போ, அட்டகாசமான மாடலு.
இங்கே பாருங்க, ஜார்ஜெட்டில் ஆமாம் ஃபுல்லாக ஜரிகை வர மாதிரி.
கம்பி சரி. ரேட்டுண்ணா?
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
அவ்வளோதான்.
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
பா, நல்லா ஃபேன்சிண்ணா.
ஆமாம், அழகி ஃபேன்சி இது எல்லாமே.
சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
பா, trending மாடலு.
எல்லாமே trending மாடல் இது எல்லாமே.
ஓகேண்ணா.
நீங்கள் வேணுங்கிறது அள்ளிட்டு போகலாம்.
கிராண்டாக இருக்குண்ணா.
அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே.
ஓகே.
இங்க பாருங்க, இந்த ரேட்டுக்கு நீங்கள் ஜவுளி மார்க்கெட் எங்கே சுற்றினாலும் கிடைக்காது.
சன்டெக்ஸில் தான்.
ஆமாங்க
ஓகேண்ணா. ஈரோடு சன் டெக்ஸ்.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்லையே ஹெவி குவாலிட்டிங்க.
ஓகேண்ணா.
இது தரமாக ஃபஸ்ட் குவாலிட்டி இது.
ஹெவி மாடலு.
ஆமாம், ஹெவி குவாலிட்டி பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க,
ஓகே, அழகாக இருக்கு பாருங்க.
டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
பியூர் டிஜிட்டலுங்க. இங்கே பாருங்க, டிஜிட்டல் பார்த்து நல்லா ஹெவி குவாலிட்டிங்க.
பியூர் டிஜிட்டல். பா, அழகாக இருக்குது.
இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
நம்ம கடையில் வெறும் நானூற்றி எழுபது ரூபா தான்.
நானூற்றி எழுபத்தஞ்சி.
வெறும் நானூற்றி எழுபது ரூபா.
பா, சூப்பர்ண்ணா.
பாருங்க, இப்போ லேட்டஸ்ட் மாடலுங்க இதெல்லாமே.
trending மாடல் அதெல்லாம். ஓகேண்ணா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான குவாலிட்டிங்க.
பக்காவாக இருக்குங்கிறீங்க.
ஆமாம், மீட்டர் அளவு கரெக்டாக இருக்கும்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஃபஸ்ட் கிளாஸான குவாலிட்டி இது எல்லாமே. இதில் நீங்கள் வேணுங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாம், இத்தனை தான் எடுக்கணுங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே,
இதில் வேணுங்கிறத நீங்கள் கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அருமையாக இருக்குது பாருங்க.
இங்க பாருங்க, ஒன்றை விட ஒன்று டிசைன். இதில் கூட நூறு டிசைன் இருக்குது இதில்.
பா, இதில் மட்டும்.
ஆமாம், இதில் மட்டுமே நூறு டிசைன் நம்ம இருக்கு.
ஓகேண்ணா.
ஆமாம், சன்டெக்ஸை நம்பி வந்தாங்கன்னா வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
சன்டெக்ஸ் வரணும். நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குபேர்பட்டுங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, நல்லா ஹை லுக்காக இருக்கும்.
பா, செம்மையாக இருக்குண்ணா. புது மாடலு.
இப்போ லேட்டஸ்ட் trending மாடலுங்க.
ஓகேண்ணா.
குபேர்பட்டிலே நல்லா ஹெவி குவாலிட்டி இது.
ஓகேண்ணா.
இந்த ரேட்டுக்கு நீங்கள் ஜவுளி மார்க்கெட்டில் எங்கே சுற்றினாலும் கிடைக்காதுங்க.
எவ்வளோண்ணா?
வெறும் ஐநூற்றி இருபது ரூபா தானே.
பா, குபேர்பேட்டை அவ்வளோதாண்ணா?
வெறும் ஐநூற்றி இருபது ரூபா.
சேலை சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, நீங்கள் வேணுங்கிறத அள்ளிட்டு போகலாம்.
பா, அட்டகாசமாக இருக்குது.
பாருங்க, பூராமே தாங்க.
ஓகேண்ணா.
இன்னும் இது போக இன்னும் குடோனில் ஸ்டாக் இருக்குங்க.
ஓகேண்ணா.
வெறும் ஐநூற்றி இருபது ரூபா தாங்க.
கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், இந்த மா மாடல் இதெல்லாம் சாம்பிள் தாங்க.
ஓகேண்ணா.
இன்னும் புது புது கலெக்ஷன் வந்துட்டே இருக்குங்க நம்ம சன்டெக்ஸ்.
சன்டெக்ஸில். ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனுங்க. இது நம்ம சொந்த தயாரிப்பு இது.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
பாருங்க,
ஓ, சில்க் காட்டன் கிராண்டாக இருக்குண்ணா.
சில்க் காட்டனுங்க. நல்லா அழகாக இருக்கும் இது எல்லாமே.
ஓகேண்ணா.
இதெல்லாம் ஒரு கல்யாணம், காது குத்து, வீடு கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் இந்த மாதிரி ஒரு உரம்பரைகளுக்கு எடுத்து தரதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குங்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, முந்தானி பாருங்க, பட்டு சீலை மாதிரி முந்தானி, செல்ஃப் முந்திங்க.
ஓகேண்ணா. பா, அருமையாக இருக்குண்ணா. சூப்பர்ண்ணா.
பார்டர் பெரிய பார்டர் வேணா பெரிய பார்டர் வச்சு கட்டிக்கலாம், சின்ன பார்டர் வேணா சின்ன பார்டர் வச்சு கட்டிக்கலாம்.
ஓ, இந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி நல்லா அழகாக இருக்குங்க.
ரேட் கம்மி தான்.
ரேட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
ஓகேண்ணா.
நம்ம இந்த ரேட்டுக்கு நீங்கள் ஜவுளி மார்க்கெட் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க.
அள்ளிட்டு போகலாம் வந்தா.
தாராளமாக நீங்கள் அள்ளிட்டு போகலாங்க.
தீபாவளி நல்லா ஓடும் நோய்.
ஆமாங்க, வெறும் ஐநூற்றி இருபது ரூபா தானே.
Five twenty five.
Five twenty five silk cotton, hundred percent pure கா சில்க் காட்டனுங்க.
பா, சில்க் காட்டன். சூப்பர்ண்ணா. அள்ளிக்கலாம்.
நீங்கள் வேணுங்கிறத அள்ளிட்டு போகலாங்க.
ஓகேண்ணா. சன்டெக்ஸ் வரணும்.
இதெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போனால் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் விற்கலாம்.
நல்ல லாபம்.
அந்த அளவுக்கு தரமான கிளாத் எல்லாமே.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு அண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முகூர்த்தப்பட்டுங்க.
ஓகேண்ணா.
முகூர்த்தப்பட்டுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி குவாலிட்டி இது.
சூப்பர்ண்ணா. அழகா இருக்கு. முகூர்த்தம் ஸ்பெஷலா.
முகூர்த்தப்பட்டுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன்ஸ் எல்லாமே.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்கள் ஒரு அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் அந்த மாதிரி எடுத்து கொடுத்தா நல்லா இருக்குங்க.
சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன்ஸ் எல்லாமே.
பா trending மாடல்ண்ணா.
ஆமாங்க, எல்லாமே புது புது கலெக்ஷனுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எல்லாமே டிஃப்ரெண்ட் மாடலுங்க. இன்னும் கலெக்ஷன் மா இது எல்லாமே ஜஸ்ட் ட்ரையலுக்காக தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
சாம்பிள் தான்.
இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்துட்டு இருக்குங்க.
ஓகேண்ணா.
நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
புதுசு புதுசா.
ஆமாங்க, இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் நம்மளால காமிக்க முடிஞ்சதுங்க.
ஓகேண்ணா.
நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக தான் காமிச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, சன்டெக்ஸுக்கு நம்பி வாங்க. உங்களுக்கான எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும்.
சந்தோஷமாக போகலாம்.
சந்தோஷமா போகலாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்க.
ஓகே.